பல மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டாக முதல்வர் ஒவ்வொரு திட்டங்களையும் மக்களுக்காக செயல்படுத்தி வருவதாக கும்மிடிப்பூண்டி திமுக சட்டமன்ற உறுப்பினர் டி ஜே கோவிந்தராஜன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். திமுக திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் பூண்டி கிழக்கு ஒன்றிய செயலாளர் டி கே சந்திரசேகர், வடக்கு ஒன்றிய செயலாளர் பொன்னுசாமி என்ற ஜான் ஒருங்கிணைப்பில் ஊத்துக்கோட்டையில் நடைபெற்ற திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், தமிழ்நாட்டில் எல்லோருக்கும் எல்லாம் என சமமான முறையில் முதல்வர் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், தமிழகத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் வெளிப்படைத்தன்மை ஆட்சி நடத்தி வருவதாகவும் அவர் கூறினார். ஊராட்சிகள் தோறும் திமுக கூட்டங்கள் நடத்தி திமுக ஆட்சியின் சாதனை திட்டங்களை மக்களிடம் திமுக நிர்வாகிகள் கொண்டு செல்ல வேண்டும் என அறிவுரை கூறினார். பெண்கள் சுயதொழில் செய்து வாழ்வில் உயர்வதற்காக மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு முதல்வர் முப்பதாயிரம் கோடி ஒதுக்கியுள்ளதாகவும், தமிழ்நாட்டில் மகளிர் சுய உதவிக்குழு மற்றும் நியாய விலை கடை கொண்டு வந்தவர் முன்னாள் முதல்வர் கலைஞர் என்றும், ஆயிரம் ரூபாய் குடும்ப தலைவருக்கு அளிக்க முடியாது என எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை கூறி வந்ததாகவும், ஆனால் முதல்வர் குடும்ப தலைவருக்கு ஆயிரம் ரூபாய் அளித்துள்ளதாகவும் அவர் கூறினார். குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை விடுபட்டு உள்ளவர்கள் திமுக கிளை செயலாளர்கள் கண்டறிந்து அத்தகைய மனுக்களை பெற்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை சந்தித்து தீர்வு காணப்படும் என்றார். இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் சுந்தரம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் P A P Sivaji, C H Sekar உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, ஊராட்சி கிளை திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.